Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிஷ்ஷு. இது வந்து ஹெவி லஞ்சுக்கு அப்புறம் நம்ம டைஜஷன் ஈஸியாக ஒரு அடுப்பே பற்ற வைக்காமல் ஒரு சூப்பரான ஒரு பச்சை புளி ரசம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 5-6 பல், சீரகம், பச்சை மிளகா, மிளகு. இதுக்கு தான் தேவையான பொருட்கள். நான் புளி வந்து கொஞ்சமாக நான் ஊற வச்சுருக்கேன். இது நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா கரைச்சி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் நம்ம. ஏன்னா இதில் திப்பி டஸ்ட்டு மண் இந்த மாதிரி ஒரு மண் மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் புளி வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து மசாலாலாம் இடித்து தான் போட போகிறேன். நம்ம மசாலாலாம் நம்ம இடித்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் சீரகம் போடுறேன், மிளகு போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா வந்து இடிச்சிக்கலாம். இது ஒன்று பாதியாக நல்லா இடிச்சிருக்கேன். இப்போ நம்ம பூண்டு ஒரு 4-5 பல் வந்து சின்ன வெங்காயம், நான் பச்சை மிளகாய் நான் 2 பச்சை மிளகாய் போடுறேன். இது நல்லா இடிச்சுக்கணும். நல்லா இடிச்சிட்டேன். இந்த அளவுக்கு வந்தால் போதும். கொஞ்சம் வந்து திப்பி திப்பியாக தான் நம்ம இடிச்சுக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். புளியை வந்து நான் கரைச்சி வச்சு ஃபில்டர் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த மசாலாலாம் நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் வந்து வெங்காயம் 10 வெங்காயம் கிட்ட சிறு வெங்காயம் எடுத்திருக்கேன்னு சொன்னேன்ல, அதில் வந்து நான் இடிக்கும்போது ஒரு 5 பல்லு தான் போட்டேன். மீதி 5 பல்லு வந்து நான் சிறுவாக அரிஞ்சு இதில் போட்டுடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா கொஞ்சம் கையால் கரைச்சி விட்டுருங்க. அவ்வளோதான். ஸோ பச்சை புளி ரசம் ரெடி. இது வந்து நம்ம சாப்பாட்லேயும் நல்லா வந்து சூடு சாப்பாட்டில் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா தளர ஊற்றி நம்ம சாப்பிட்டோன்னா சைடிஷ் வச்சு நான் இந்த என்னோடய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.